நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல ஒரு வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வார்த்தை. அதை கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார், இதோ உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்றான். எலியா என்கிற தீர்க்கதரிசி குழந்தை இல்லாத ஒரு சகோதரிக்கு கர்த்தர் ஒரு குழந்தையை எலியா தீர்க்கதரிசி மூலமாக கொடுக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சகோதரியுடைய வீட்டிலே தான் எலியா அவர் ஊழியத்துக்கு போகும் பொழுதெல்லாம் தங்கிக் கொள்கிறார். இந்த சகோதரி இந்த தீர்க்கதரிசியை மிகவும் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டபடினாலே அவர் அவருடைய வீட்டிலே மேல் வீட்டு அறையிலே தங்கியிருக்கிறார். தங்கியிருக்கும் பொழுது இவளுக்கு என்ன தேவை என்று சொல்லி தன்னுடைய வேலைக்காரனை நோக்கி கேட்கிறார். வேலைக்காரன் அவளுக்கு எல்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனால் நான் பார்க்கிற அளவிலே அவளுக்கு ஒரு குழந்தை இல்லை, குழந்தை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னவுடன் இந்த எலியா தீர்க்கதரிசி ஜெபித்து அவளுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தையை கர்த்தர் மூலமாக பெற்றுக் கொடுக்கிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த குழந்தை நல்லாக வளர்ந்து வருகிறது. குழந்தை இல்லாத வீட்டுல அவன் பாருங்க, குழந்தை பிறந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், லைஃப் ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருக்குது. அவங்க நல்ல ஒரு பெரிய தொழிலதிபர் போல நிறைய வேலைகளை செய்கிறார்கள், நிறைய விவசாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் தகப்பனோடு கூட பிள்ளை விளையாண்டு கொண்டிருக்கிறான். பிள்ளைக்கு தலை நோவு எடுத்தது. உடனே இந்த தகப்பன் என்ன செய்கிறார் பாருங்க, தகப்பனார் பாருங்க, என்னைக்குமே பிள்ளைங்களை ரொம்ப கேரிங் எடுக்கிறது அம் பிள்ளைங்க அம்மாவா தான் இருக்கும் பாருங்களேன். உடனே இந்த தகப்பனார் நேரம் என்ன செய்யறாருன்னா அவங்க அம்மாட்ட போய் கொடுத்துறாரு. நீ பாரு, உன் பிள்ளை ஏதோ தலைவலிக்குன்னு சொல்றான், நீனே பாத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே அந்த பிள்ளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வியாதியில அப்படியே மடிந்து போகிற, உயிர் போகிற நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில இவள் என்ன செய்கிறாள்? உடனே அவளுக்கு ஞாபகம் வருகிறது, தீர்க்கதரிசி இடத்துல கொண்டு போக வேண்டும் என்று. இந்த வீட்டுக்கு மேலறையில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசியை காண போகிறாள். போனவுடன் அவள் வருகிற விசனத்தை பார்த்தவுடன் இவருக்கு ஏதோ நடந்து விட்டது என்று சொல்லுகிறார். உடனே அவள் சொல்லுகிறாள், நான் உம்மைத்தான் பார்க்க வந்திருக்கிறேன், நான் உம்மைத்தான் பார்க்க வந்திருக்கிறேன், உம்முடைய வேலைக்காரனை அல்ல என்று சொல்லி, பார் பாரும், நீர் எனக்கு அவன் நான் கேட்காத ஒன்றை நீர் எனக்கு கொடுத்து என் அக்கிரமத்தை திரும்பவும் நீங்க நினைக்க பண்ணிருக்கீங்க, எனக்கு வேதனைக்கு மேல வேதனை கொடுக்கறதுக்காக நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறான். நன்றாக கவனித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, தேவன் சில காரியங்களை கொடுத்ததை திரும்ப எடுத்தால் எவ்வளவு வேதனையா இருக்கும்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் நம்மளை விட்டு தூரம் போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே போல குழந்தை இல்லாத சகோதரிக்கு கர்த்தர் குழந்தை கொடுத்தார். ஆனால் குழந்தை மரித்து போய்விட்டது. மரித்து போன சடலமாக எலியா என்கிற தீர்க்கதரிசியின் கையில கொடுக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த சில காரியங்களை நீங்கள் இழந்து போய் இருக்கிறீர்களா? ஐயோ, என் கையை விட்டு போய்விட்டது, இந்த காரியம் கர்த்தர் கொடுத்தார், என்னுடைய வீடு கர்த்தர் கொடுத்தார், என் பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்தது, என்னுடைய படிப்பு கர்த்தர் கொடுத்தது, என் வேலை கர்த்தர் கொடுத்தது, ஆனால் அவைகள் இடத்துல இப்பொழுது இல்லை என்று சொல்லி எல் எதையோ ஒன்றை இழந்து போயிருக்கிறீர்களா? இந்த எலியா தீர்க்கதரிசி இந்த தாயினிடத்திலே கொடுத்தது போல, இது பார், இதோ உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான். இன்றைக்கு கர்த்தர் இழந்து போனது எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவார். எவைகளை இழந்து போய் ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? ரொம்ப பிரச்சனையோடு இருக்கீங்களா? எதுக்கு நான் கர்த்தர்ட்ட இதை கேட்டேனா? ஏன் இதை கர்த்தர் தந்தார்? கண் தந்தவர் ஏன் எடுத்துக்கொண்டார்? எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குதே, ரொம்ப கஷ்டப்படுறேனே, இல்லாம இருந்திருந்தா கூட எனக்கு ஒண்ணும் தெரியாதே, ஆனா இருந்து நான் அனுபவிச்சேன், ஆனா இப்போ என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு மன வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்கள் வேதனை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி நீங்கள் இழந்து போனதை எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தருவார். அன்னைக்கு படிப்பை இழந்துட்டீங்களா? படிப்பை கர்த்தர் திரும்ப தருவார். பணத்தை இழந்துட்டீங்களா? பணத்தை திரும்பி உங்களுக்கு தருவார். சில உறவுகளை இழந்துட்டீங்களா? அந்த உறவுகளை திரும்ப தருவார். உங்க பிள்ளைகளை இழந்துட்டீங்களா? உங்க பிள்ளைங்க ரொம்ப தூரமா போயிட்டாங்களா? அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். விசுவாசிங்க. ஏனென்றால் கர்த்தர் கொடுத்ததை பிசாசு எடுக்கவே முடியாது. அதை கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு திரும்ப தருவார். நீங்க விசுவாசிக்கணும். யோபுவோட வாழ்க்கையை பாருங்க, எல்லாம் பிடுங்கப்பட்டுச்சு, ஆனால் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கொடுத்தாராம். அதே போல இந்த நாளிலே நீங்கள் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும், நீங்கள் இழந்து போன எல்லா சந்தோஷத்தையும், நீங்கள் இழந்து போன எல்லா மகிழ்ச்சியையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து, எப்படி எலியா தீர்க்கதரிசி பார் உன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னது போல, திருப்பி கொடுத்தது போல திருப்பி உங்களுக்கு இந்த நாளிலே தருவாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. God bless you.